சிந்திக்க வைக்கும் ஜென் கதை. இளம் வயதில் துறவியான அந்த பெண் ஜென் பயின்று கொண்டிருந்த தன் மகனுக்கு எழுதிய உயில். என் பணிகள் முடிந்தன. முடிவில்லாததுடன் இணைவதற்கு போகிறேன். நீ ஒரு நல்ல மாணவனாக இரு. புத்தரின் ஞானத்தை பெறு. நான் உன்னுடனே இருக்கிறேனா நரகத்தில் இருக்கிறேனா என்று அப்பொழுது விளங்கும். புத்தரும் அவர் போதனைகளும் உன் சேவகர்கள் என்பதை உணர்கிற போது கற்பதை நிறுத்திவிட்டு கற்பிக்க புறப்படு. 49 ஆண்டு காலம் போதித்தாலும் ஒரு வார்த்தை கூட போதனைகளுக்கு அவசியம் என்று நினைத்ததில்லை அவர். ஏன் என்பதை நீ அறிய வேண்டும். அறிய முடியவில்லை என்றால் பயனற்ற சிந்தனையில் நேரத்தை வீணாக்காதே. இப்படிக்கு பிறவாத இரவாத உன் தாய். பின் குறிப்பு: புத்தரின் போதனைகள் மற்றவர்களுக்கு ஞானத்தை தருவதின் அடிப்படையில் ஆனவை. போதனை செய்யும் முறைகளை சார்ந்திருப்பேயானால் நீ பரிதாபத்துக்குரியவன். புத்தரின் போதனைகள் அடங்கிய எத்தனை நூல்களை நீ படித்தாலும் உன்னை உணரமாட்டாய்.